இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, ராஃபா எல்லை கடப்பு பகுதி எங்கு அமைந்துள்ளது? ராஃபா எல்லை கடப்பு பகுதி எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். மேற்கு கரை மற்றும் ஜோர்டான், காசா மற்றும் எகிப்து, ஆப்ஷன் சி ஜெருசலம் மற்றும் ஜோர்டான், ஆப்ஷன் டி இஸ்ரேல் மற்றும் லெபனான். கேள்வி என்னன்றதை இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, ரஃபா எல்லை கடப்பு பகுதி எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ காசா மற்றும் எகிப்து. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலகில் அதிக காலம் பதவி வகித்த பெண் அரசாங்க தலைவர் யார்? உலகில் அதிக காலம் பதவி வகித்த பெண் அரசாங்க தலைவர் யார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Sheikh Hasina, option B Sanna Marin, option C Jacinda Ardern, option D Sandra Mason. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, உலகில் அதிக காலம் பதவி வகித்த பெண் அரசாங்க தலைவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஷேக் ஹசீனா. அடுத்ததான் இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு தங்கள் சமூகத்தின் வழக்கமான சட்டங்களுக்கு எதிரானது என்று எந்த மாநிலத்தின் பழங்குடி அமைப்புகள் கூறுகின்றன? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். Option A Tripura, option B Assam, option C Nagaland, option D Manipur.
இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு தங்கள் சமூகத்தின் வழக்கமான சட்டங்களுக்கு எதிரானது என்று எந்த மாநிலத்தின் பழங்குடி அமைப்புகள் கூறுகின்றன? சரியான பதில் நாகாலாந்து. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி, வல்கன் 2020 திட்டம் பின்வரும் எதனுடன் தொடர்புடையது? கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான நான்காவது கேள்வி, வல்கன் 2020 திட்டம் பின்வரும் எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: மிகவும் சக்தி வாய்ந்த லேசர், ஆப்ஷன் பி மிகவும் சக்தி வாய்ந்த ரேடார், ஆப்ஷன் சி மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணை, ஆப்ஷன் டி மிகவும் சக்தி வாய்ந்த சோனார். இன்னைக்கான நான்காவது கேள்வி, வால்கன் 2020 திட்டம் பின்வரும் எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான சரியான பதில் மிகவும் சக்தி வாய்ந்த லேசர். அடுத்ததான் இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, முப்பரிமாண அச்சிடல் தொழில்நுட்ப முறையில் கட்டமைக்கப்பட்ட உலகின் முதல் கோவில் எந்த மாநிலத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது? முப்பரிமாண அச்சிடல் தொழில்நுட்ப முறையில் கட்டமைக்கப்பட்ட உலகின் முதல் கோவில் எந்த மாநிலத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான options: option A Telangana, option B Uttar Pradesh, option C Rajasthan, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி கர்நாடகா. முப்பரிமாண அச்சுடல் தொழில்நுட்ப முறையில் கட்டமைக்கப்பட்ட உலகின் முதல் கோவில் எந்த மாநிலத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ தெலுங்கானா. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஊடுகதிர் முனைவாக்கமானி செயற்கைக்கோள் எக்ஸ்போசாட் எந்த நாட்டினால் திட்டமிடப்பட்ட ஆய்வு திட்டமாகும்? ஊடுகதிர் முனைவாக்கமானி செயற்கைக்கோள் எந்த நாட்டினால் திட்டமிடப்பட்ட ஆய்வு திட்டமாகும்? கேள்விக்கான options: option A Japan, option B America, option C Russia, option D India. ஊடுகதிர் முனைவாக்கமானி செயற்கைக்கோள் எந்த நாட்டினால் திட்டமிடப்பட்ட ஆய்வு திட்டமாகும்? கேள்விக்கான சரியான பதில் இந்தியா.
அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி, நான்சென் விருது எதற்காக வழங்கப்படுகிறது? நான்சென் விருது எதற்காக வழங்கப்படுகிறது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ அகதிகளின் மேம்பாடு, ஆப்ஷன் பி வறுமை ஒழிப்பு, ஆப்ஷன் சி பருவநிலை கட்டுப்பாடு, ஆப்ஷன் டி பட்டினி நிலை ஒழிப்பு. நான்சென் விருது எதற்காக வழங்கப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ அகதிகளின் மேம்பாடு. அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பிரதான் மந்திரி கிரிப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் எந்த ஆண்டு வரை நீடிக்கப்பட்டுள்ளது? பிரதான் மந்திரி கிரிப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் எந்த ஆண்டு வரை நீடிக்கப்பட்டுள்ளது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A 2028, option B 2027, option C 2030, option D 2029. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான எட்டாவது கேள்வி, பிரதான் மந்திரி கிரிப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் எந்த ஆண்டு வரை நீடிக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் 2028. அடுத்ததா இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி. இன்னைக்கான ஒன்பதாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய ஒற்றைத்தள சூரிய சக்தி மின் நிலையத்தை தொடங்கியுள்ள நாடு எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ ஐக்கிய அரபு அமீரகம், option B India, option C China, option D Brazil. உலகின் மிகப்பெரிய ஒற்றைத்தள சூரிய சக்தி மின் நிலையத்தை தொடங்கியுள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஐக்கிய அரபு அமீரகம். அடுத்ததா இன்னைக்கான 10வது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம்.
கோவாவில் நடைபெற்ற 54வது சர்வதேச திரைப்பட விருது விழாவில் தங்க மயில் விருதை வென்ற திரைப்படம் எது? கோவாவில் நடைபெற்ற 54வது சர்வதேச திரைப்பட விருது விழாவில் தங்க மயில் விருதை வென்ற திரைப்படம் எது? Option A Endless Borders, option B Blanca's Lessons, option C Kantara, option D Drift. கோவாவில் நடைபெற்ற 54வது சர்வதேச திரைப்பட விருது விழாவில் தங்கமயில் விருதை வென்ற திரைப்படம் எது? கேள்விக்கான சரியான பதில் என்லெஸ் பார்டர்ஸ்.